பிரபல கிறிஸ்தவ போதகரான பஜேந்திர சிங்கிற்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை கொடுத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பஞ்சாப் மாநிலத்தில் ஊழியம் செய்து வருகிறார் இந்த பஜேந்திர சிங். இணையதளத்தில் 4 மில்லியன் மக்கள் இவரை ஃபாலோ செய்கின்றனர். இவர் தன் ஆபீஸில் கடந்த சில நாட்களாக அங்கு பணியாற்றும் ஊழியர்களை அடித்து சண்டை போடும் காட்சிகள் வெளிவந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்னை வெளிநாடு செல்வதற்கு உதவுவதாக கூறி என்னிடம் தவறாக நடந்து கொண்டார் என்று பெண் ஒருவர் 2018ஆம் ஆண்டு சிராக்பூர் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் செய்துள்ளார். இதன் காரணமாக வழக்கு இவர் மீது பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கின் தீர்ப்பு நேற்று வழங்கப்பட்டது. மொஹாலி நீதிமன்றம் IPC section 376, 323, 506 படி பஜேந்திர சிங்கிற்கு குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு அவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது பட்டாலியா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இது திட்டமிட்ட சதி என்றும் மேல்முறையீடு செய்வோம் என்றும் போதகர் தரப்பில் சொல்லப்பட்டு வருகிறது.